எல்லாம் பரிகாரத்தை சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஐயா பரிகாரமாகவே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. வந்த உடனே ஒரு வார்த்தை சொன்னார், அனாதை சடலத்தை அடக்கம் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய புண்ணியம். அதை வந்து எல்லாருமே செஞ்சோம்னா அது ஒரு வாழ்வியல் பரிகாரம் மட்டும் இல்லை, ஜோதிடத்தில் மாந்திக்கு உண்டான பரிகாரம். அதை அவர் பரிகாரமாகவே செய்கிறதுனால மங்களக்காரகன். அவர் அதை பண்ண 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 அவர் எங்கே போனாலும் இன்னும் பரிகாரம் செழிப்பாக அடையும். அதாவது marimuthuங்கிற பேரை விட வேறு அடமொழி கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். என்ன கொடுக்குன்னு தெரியல. அடமொழி சட சட சடன்னு மற்ற ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, சளிப்படைகிறோம், அங்கங்கே பேசுவாங்கன்னா. இன்னைக்கு நடந்த கிளாஸில் இது வந்து ஆதிகால பரிகாரம் இல்லை, அற்புதமான பரிகாரங்கள். இவ்வளோ விஷயம் தெரியாத விஷயம், காலபுருஷ தத்துவத்துக்குள்ளேயே எல்லா பரிகாரத்தையும் அடக்கி வாழ்வியல் பரிகாரம், எளிமையான பரிகாரங்களை எங்களுக்கே தெரியாத சில பரிகாரம் ப ஒன்று கூட நான் கேள்விப்பட்டதே இல்லை. அவ்வளோ விஷயங்கள் அற்புதமாக கொடுத்துருக்காங்க. இனிமேல் ஐயாவை தொடர்ந்து ஐயாவோட வீடியோஸ் ஒன்று கூட பார்த்தாலும் இன்றைக்கி தான் முதல் முறை பார்க்குறேன். நான் தொடர்ந்து வாடிக்கையாளராக பார்க்க விரும்புகிறேன். ரொம்ப அற்புதமாக நடத்தி கொடுத்தாங்க. நிறைய நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி நடத்தி கொடுங்க ஐயா. உங்களால் ஜோதிடர்கள் மேலும் மேலும் வளரணும். அற்புதமான ஒரு வகுப்பு. நன்றி.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. நம்ம சூரியனை மட்டுமே பார்த்து பார்த்து முன்னோர்கள் காமிச்சு கொடுத்துட்டாங்க. நான் ஒரு யூடியூப்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. உங்க ஜாதகம் வேலை செய்யலைனா சூரியன் தான் அம்மா சொன்னாங்க, சூரியனை வச்சு எதை வேணாலும் இயக்கலான்னு. அப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் காலையில சூரிய உதயத்துல காமிங்க, ஒன்பது கிரகம் வேலை செய்யுமில்ல ஐயா. வீட்டில் ரங்கப்பெட்டியில பூட்டி வச்சு என்னைக்காவது நேரம் கட்டா எடுக்கிறதுக்கு பதிலாக அன்றாடம் நீங்க போய் குளிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணா உங்க உடம்புக்கு நல்லதுங்கிறீங்க. ஒன்பது நவகிரகத்துக்கே நல்லது சூரியன் தானே, செய்யல என்னங்க ஐயா?